மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிநாதன் ரொம்ப வலுவான நிலையில் குருவினுடைய பார்வையில் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அருமையான பலன் அப்படின்னே நம்ம சொல்லலாம் ஏன்னா எந்த ஒரு கிர ராசிக்குமே வந்து ராசிநாதனுடைய வலு என்ன எத்தனை சுபகிரகங்கள் தொடர்பில் இருக்காங்க அப்படிங்கிறத வச்சு தான் அப்போ இருக்கக்கூடிய அமைவு அப்படிங்கிறது இருக்கும் இந்த அமைப்பில் உங்களுடைய தசாபுக்தியும் ரொம்ப ஒரு கை கொடுக்கக்கூடிய நிலைமையில் இருந்தது அப்படின்னா அஷ்டமாதிபதிகளோ இல்லாட்டி ஆறாம் அதிபதியோ தசையா புக்தி நடத்தி அந்தரங்கள் எதுவும் நடத்தாத நிலைமையில இந்த நற்பலன்களை சுப பலன்களை ரொம்ப அருமையா நீங்க வந்து எடுத்து உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லலாம் அடுத்ததாக என்ன அப்படின்னு கேட்டா உங்களுடைய மூன்று ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்திற்கும் கன்னியாராசிக்கும் அதிபதியான புத பகவான் வந்து அவர் வக்ரகதியில இருந்தவர் இப்ப வக்ர நிவர்த்தி ஆகிறார் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு இப்போது லக்னாதிபதி குருவுடைய பார்வையில் வலுவாக இருக்கார் அப்போ என்னென்னா ஆரோக்கியத்தில் இருக்கிற தொந்தரவுகள் அந்த எதிர்பாராத மாற்றங்கள் அப்படின்னு நிறைய இருந்தது இல்லையா அவங்களுக்கு ஒரு டக்குன்னு ஒரு அவசரமான கதியில ஒரு முடிவை எடுக்கணுங்கிற மாதிரியான ஒரு நிர்பந்தங்கள் அப்படிங்கிறது உங்களை வந்து சூழ்ந்திருக்கும் அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஓரளவு தெளிவோட முடிவெடுக்கக்கூடிய அதாவது பாதகமில்லாத முடிவெடுக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா எட்டாம் இடம் நல்லா வலுத்து வேலை செய்யும்போது நம்ம எடுக்கிற முடிவுகள் வந்து மனசில் ஒரு இனம் புரியாத கலக்கத்தையும் பயத்தையும் உண்டாக்கும் அந்த ஒரு ஹீட் ஆஃப் த மொமெண்ட்ல நம்ம வந்து ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா பிற்காலத்தில் அது நம்மளை எப்படி பாதிக்கும் நமக்கு தெரியாது அப்போ மனது சூழ்ந்திருக்கிறது எல்லாம் எதிர்மறை எண்ணங்கள் தான் இருக்கும் அந்த நேரத்துல குரு பகவானுடைய வலிமையான பார்வை எங்க படுறதுனால நீங்கள் வந்து ஒரு இக்கட்டான நிலைமையில் நெருக்கடியான நிலைமையில் கூட தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய அந்த ஞானத்தையும் அறிவையும் அவர் கொடுப்பார் அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அடுத்தது உங்களுடைய ஆறாம் அதிபதியான புத பகவான் ஏழில் வந்து உட்கார்ந்துருக்கார் நிறைய பேருக்கு வந்து திருமணம் நிச்சயிக்கப்படுவதில் இருந்த பிரச்சனைகள் அதில் ஏதாவது ஒரு வாக்குவாதங்கள் இருந்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் வந்து தள்ளி போகிறதுக்கோ நின்று போகிறதுக்கோ இருக்கக்கூடிய ஒரு கலக்கமான நிலைமைகள் எல்லாமே மாறி திருமணம் சம்மந்தமான விஷயங்களில் நல்ல சுப முடிவுகள் அப்படிங்கிறது இந்த வாரம் எடுக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும் அடுத்ததாக சூரிய பகவான் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி அவர் வந்து எட்டில் உட்காந்துருக்கார் குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் இதிலெலாம் ரொம்ப ஒரு வருத்தங்கள் இருந்திருக்கும் நிறைய பேருக்கு கஞ்சிவாரத்தில் வந்து சிக்கல் இருந்திருக்கும் அதுக்காக நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பீங்க இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ அதையே நீங்கள் தொடருங்க அடுத்ததாக குரு வந்து மிதுனத்துக்கு போகவிட்டு அவருக்கு ராகுவுடைய பார்வைப்படும் பொழுது இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நிவர்த்தியாகும் அதனால் அந்த கா இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் நல்லா கேர் எடுத்துருக்கோங்க கர்ப்பிணி ஸ்திரீகளும் வந்து உடம்ப ரொம்ப பார்த்துக்கக்கூடிய ஒரு காலகட்டம் பெருசாக பாதகங்கள் வராது பட் சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட்டு அது மூலமாக ஒரு ரெக்கவரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபேஸ் இது அப்படின்னு சொல்லலாம் அடுத்ததாக தகப்பனார் வழியில் உங்களுக்கு வந்து எதிர்பாராத சிக்கல்கள் ஏதாவது ஒன்று இருந்தாலோ அப்பா மூலமாக ஏதாவது ஒரு ஆதாயங்கள் வரத்தில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் இருந்தாலோ அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம் இது அரசு சம்பந்தமான விஷயங்களில் நிறைய பெண்டிங் இருக்குது எனக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு அது மூவே ஆக மாட்டேங்கிறது அப்படிங்கிற மாதிரியான சிக்கல்கள் எல்லாமே படிப்படியாக தீரக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம் குரு பகவான் வந்து கடகத்தில் வந்து இருக்கார் அவருடைய உச்சஸ்தானம் அப்படின்னாலும் உச்ச வக்ரம் நீச்ச பலன் கொடுக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது உங்களுடைய ஜாதகத்தில் வந்து குரு எங்கே இருக்கார் தசாபக்தி என்ன நடக்கிறது அப்படிங்கிற வலிமையை பொறுத்து உங்களுக்கு இதோடைய நற்பலன்கள் அதிகமாகவோ அந்த பலன்கள் கொஞ்சம் கம்மியாகவோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது முக்கியமாக உங்களுடைய தசா நடத்துகிற தசாநாதன் நாதன் அவங்க ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்க அப்படிங்கிற பிளேஸ்மெண்ட்டை ரொம்ப ரொம்ப கவனிக்கணும் அடுத்ததாக லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்துல உங்களுக்கு சனி பகவான் உட்காந்துருக்கார் தூக்கம் கெட்டு போகும் நிறைய எதிர்பாராத ட்ராவல்ஸை நிறைய கொடுப்பார் ராத்திரி லேட்டாக சாப்பிட்றது லேட்டாக தூங்குறது அப்படிங்கிற மாதிரியான சில கஷ்டங்கள் எல்லாம் கொடுத்துருந்தா இருக்கார் அது படிப்படியாக மாறும் ஏன்னா குரு பார்வையில் இருக்கிற சனி வந்து அவ்வளோ கொடுமையான விஷயங்களை செய்ய மாட்டார் அவர் வக்ரசனியாக இருந்தாலுமே கூட வக்ர நிவர்த்தி அவருக்கு அடுத்து கிடச்சிரும் அப்படிங்கிறதுனால தொழில் சம்பந்தமான விஷயங்களையும் லாபம் சம்பந்தமான விஷயங்களையும் இனி நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் ஆனால் செலவு மட்டும் கட்டுக்கடக்காமல் போயின்னு இருக்கே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் அந்த செலவுகள் எல்லாமே குரு பார்வை இருக்கிறதுனால சுப செலவுகளாகவே மாறும் அதனால நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம் இது நிறைய பேர் இடமாற்றத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பீர்கள் வீடு வாங்குறது அந்த வீடை சேல்ஸ் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் டக்கு டக்கு நீங்கள் முடிச்சுக்கிறதுக்கு பாருங்கள் ஏன்னா செவ்வாய்க்கும் சனிக்கும் ரெண்டு பேருக்குமே குருவுடைய பார்வை இருக்குது அப்போது நிலப்புலன்கள் இரத்த சம்பந்தமான உறவுகள் சம்பந்தமான சிக்கல்கள் வழக்கு வியாஜியங்கள் இந்த மாதிரி இது எல்லாமே ஆல் டிஸ்பியூட்ஸ் இது எல்லாமே நீங்கள் செட்டில் பண்ணிக்கலாம் ஒரு பகையை தீர்த்து கொள்ளக்கூடிய காலகட்டம் இது பகையை தீர்த்துக்கிறது அப்படின்னா அவங்களோட இருக்கிற அந்த இதை வந்து பேசி நீங்கள் சுமூகமாக தீர்த்துக்கிறது அப்படிங்கிறது அதெல்லாமே நீங்கள் நல்லா எடுத்து பண்ணலாம் அடுத்ததாக வீடு வாசல் இந்த வீடு அமையிறது நிலம் விற்கிறது வாங்கிறது இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த டைமில் முடிச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே ஃபேவரபிளாக இருக்கும் உங்களுக்கு நல்ல லாபகரமாகவும் இருக்கும் ஓரளவு அந்த வரக்கூடிய பணத்தை வந்து நீங்கள் சேமிச்சும் வச்சுக்கலாம் அடுத்து வந்து சுப செலவுகள் அப்படிங்கிற விஷயத்துக்கு அது போனால் கூட பரவாயில்ல பட் நெகட்டிவாக செலவாகக்கூடாது அதனால நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் விரைந்து முடித்துக்கொள்ளுங்கள் அதுதான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ் இந்த வாரத்திற்காக